ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
நாங்கள் தமிழ் கட்சிகள், தமிழரசு கட்சி உட்பட எந்த கட்சியாவது தெற்கிலே போய் எந்த இடத்திலேயாவது எந்த தொகுதியிலேயாவது போட்டியிடுகிறோமா? தமிழ் கட்சிகள் நீங்கள் மட்டும் இங்கே எல்லா இடமும் வந்து பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் போட்டியிடுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? இது உள்ளூராட்சி தேர்தல் என்பது எங்களுடையது. அதை மறுதளித்து எதிர்த்து போட்டியிடுவது ஒரு ஏகாதிபத்திய சிந்தனை என்பதை நீங்கள் உணரவில்லையா என்று கேட்க நான் விரும்புகின்றேன். வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் என்ற வகையில் சில விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய அல்லது தெரிவிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அண்மை காலமாக இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் வடக்கு கிழக்கில், அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு படையெடுத்து வருகிறார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக இங்கே வந்து அரசியல் செய்கிறார்கள். ஆலயங்களுக்கு முன்னாலே மேடை அமைத்து கூட்டங்களும் நடத்துகிறார்கள். இது பொருத்தமானதல்ல, தேர்தல் விதிமுறைக்கு மாறானதும் கூட அவ்வாறு செய்கிறார். இதில் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ஜேவிபியை பொறுத்தவரையில் கடந்த 10 வருடங்களாய் எனக்கு தெரிந்த வகையில் இங்கே வந்து போனவர்கள் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் மற்றது சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க மட்டுமே. ஏனையவருக்கு யாழ்ப்பாணத்தின் மூலமுடுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ அதிகார தோரணையில் ஏகாதிபத்திய சிந்தனையில் முன்னைய அரசாங்கங்கள் அல்லது கட்சிகள் நடந்த அந்த மனோபாவத்தோடு இங்கே வந்து தமிழ் மக்கள் எல்லாரும் பழைவிட்டு போகலாம் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு ஏகாதிபத்திய சிந்தனையோடு அவர்கள் செயல்படுவது தெரிகிறது. எல்லா முன்னைய தேசிய கட்சிகளும் அவ்வாறு தான் செய்கிறார், இவர்களும் அவ்வாறு தான் செய்கிறார். ஒரு இடதுசாரித்துவ கட்சி, நான் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் என்ற வகையில் ஒரு இடதுசாரித்துவ கட்சியில் ஒரு மாற்றம் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது ஏமாற்றம் அளிக்கிறது. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நடைபெறவில்லை. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை, காணாமல் போனவர்களுடைய தீர்வு ஒன்று வெட்டப்படவில்லை. இவ்வாறு பல விடயங்கள் இருக்கின்றன. அவர்களை பற்றி பேசவில்லை. குறிப்பாக நான் இந்த அரசாங்கத்தை பார்க்க கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி, தமிழ் மக்கள் கடந்த 75 வருடத்திற்கு மேலாக ஒரு தேசிய இன பிரச்சனையாக, ஒரு இனமாக தமிழ் மக்களுடைய இனம் அங்கீகரிக்கப்பட்டு அவருடைய தேசிய தாயகம் அங்கீகரிக்கப்படுவதான கொள்கை உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைய உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தமிழ் மக்கள் தொடர்பாக ஜேவிபியினுடைய நிலைப்பாடு என்பதை அவர்கள் இன்னும் தெளிவு செய்யவில்லை. அவர்கள் எப்படியோ ஒன்று ஏதோ ஒரு வகையிலே எங்களை தேசியத்துக்குள்ளே கரைத்து வடித்து விட முயற்சிக்கிறார்கள் என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தேர்தல்களை பொறுத்தவரையில் பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மாகாண சபை தேர்தலாக இருக்கட்டும், உள்ளூராட்சி தேர்தலாக, குறிப்பாக நாங்கள் தமிழ் கட்சிகள், தமிழரசு கட்சி உட்பட எந்த கட்சியாவது தெற்கிலே போய் எந்த இடத்திலேயாவது எந்த தொகுதியிலேயாவது போட்டியிடுகிறோமா? தமிழ் கட்சிகள் நீங்கள் மட்டும் இங்கே எல்லா இடமும் வந்து பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் போட்டியிடுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? இது உள்ளூராட்சி தேர்தல் என்பது எங்களுடையது. அதை மறுதளித்து எதிர்த்து போட்டியிடுவது ஒரு ஏகாதிபத்திய சிந்தனை என்பதை நீங்கள் உணரவில்லையா என்று கேட்க நான் விரும்புகின்றேன். அதிலும் இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய அனுபவஸ்தர்கள் தெரிந்தவர்களை மழுங்கடித்து அதிகாரத்தினுடைய எல்லைகளை உச்சமாக கொண்டு நீங்கள் செய்வது பொருத்தமானதல்ல என்பதை இதை ஏற்றுக்கொள்ள எங்களுடைய மக்கள் மறுதளிக்க வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். தமிழ் தேசியத்தை நேகரிக்க கட்சிகள் எங்கள்கிட்ட இருந்தாலும் கூட எங்கள்கிட்ட இருந்து போனவர்கள் எல்லாம் போனவர்கள் தான். அவர்கள் என்ன மாதிரி என்று எனக்கு தெரியலை. ஆனால் ஒரே ஒரு தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்ற வார்த்தையை இந்த அரசியல் ரீதியிலே உச்சரித்தவர் தந்தை செல்வநாயகம். அவர் எங்களுடைய கட்சியில தாபகர். ஆக தமிழ் தேசியம் எங்களிடம் இல்லை என்று சொல்வது ஒரு அபத்தமான கருத்து. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு வேறான ஒரு தமிழ் தேசியம் இருக்கிறது என்றால் அந்த தமிழ் தேசியம் பேசுபவர்கள் அதில் வரையறையை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் தமிழ் தேசியம் என்றால் நாங்கள் அதற்கு பதில் சொல்வோம். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் தெளிவாகவே தமிழ் தேசியத்தோடு தான் நிற்கிறோம் என்பதை இந்த எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான இதிலே மாயைகளிலே ஈடுபடாமல் நாங்கள், நீங்கள், நாங்கள் தமிழர் எங்களுடைய ஆதிபத்திய அட்லீஸ்ட் ஆக குறைந்தது உள்ளூராட்சியிலேயாவது நாங்கள் தெளிவாக இருப்பதற்கான தமிழரசு கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று நான் எங்களுடைய உறவுகளை முழுவரையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த தமிழ் தேசியம் சார்ந்து இன்னொன்று நடந்தது. அண்மையிலே ஜனாதிபதி செயலகத்திலே ஒரு கலந்துரையாடல், அதாவது அமெரிக்காவினுடைய இந்த டேரிஃப் வரி சம்பந்தமான பொது கலந்துரையாடல் எல்லா உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. எங்களுடைய கட்சி சார்பிலே இருவர், அதில் குறிப்பாக சாணக்கியன் அவர்கள் செல்ல வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அவர் சென்றிருந்தார். அந்த கடிதம், கோரிக்கை கடிதத்தில் கடைசி பந்தியிலே மிக தெளிவாக ஆங்கிலத்திலே ஒன் நேஷன் என்றும் ஒன் ஸ்ரீலங்கா என்றும் எழுதப்பட்டிருந்தது. திரு சாணக்கியன் என்னுடனும் சுமந்திரன் அவர்களும் தொடர்பு கொண்ட போது நாங்கள் சொன்னோம், அந்த கடிதத்தில் உடன்பட வேண்டாம், நீங்கள் கையெழுத்து வைக்க வேண்டாம் என்றார். அப்படியே மறுதளித்து அது வரைந்தவர்கள் திலீப் ஜாவீர நினைக்கிறேன், அவருடையதாக இருக்கட்டும், தமிழரசு கட்சிக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டு வந்தது எங்களுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர். ஆக தமிழ் தேசியத்தை எப்பொழுதுமே இது 2 நாளைக்கு 4 3 நாளைக்கு முன்னே நடந்தது. அது எங்களுடைய கட்சி ஒட்டியே நிற்கும். தமிழ் தேசியத்தை விட்டு போட்டோம், செல்லு போட்டோம், கைவிட்டோம் என்று யாரும் சொல்ல முடியாது. அதை பற்றி நிற்கிற ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி எப்பொழுதும் நிற்கும். மற்றது எங்களை பொறுத்தவரையில் கடந்த மோடி அவர்களை இந்திய பிரதமரை சந்தித்த போது கூட நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியலமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய மாகாண சபை முறைமையை அமுல் செய்கிற அதே நேரம் எங்களுடைய கட்சியின் பெயரே தமிழ் சமஷ்டி கட்சி. நாங்கள் சமஷ்டியை அடைய வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்கு. சமஷ்டி அடிப்படையிலே ஒரு தீர்வு வரும் வரையில்தான் இந்த மாகாண சபை முறைமை என்பதை தெளிவாக சொன்னோம். சமஷ்டி என்றாலே ஒற்றையாட்சி இல்லையே, சமஷ்டி என்றாலே ஒற்றையாட்சி முடிஞ்சது கதை. அவை சமஷ்டியிலே பேர்ந்து நாங்கள் ஒற்றையாட்சி முறை என்று நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை அங்கே எழவில்லை. நாங்கள் சமஷ்டி முறையை அது இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய கோரிக்கை சில சமயங்களிலே இந்தியாவுடன் ஒரு ஆதரவோடு India may be a sponsor for us to internationally அப்படி இருக்கலாம். ஆனால் நாங்கள் அதை சொன்னோம். ஆகவே தமிழ் தேசியம் சார்ந்து இனம் சார்ந்து எங்களுடைய கட்சி பலமான நிலைப்பாட்டில் இருக்கிறது என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். மற்றது எங்களுடைய மக்களுக்கு நான் சொல்ல வேண்டியது,
டேய் பொறுங்க.
என்ன செய்கிற நீ?
போடலாம் போடலாம்.
போடும், கட் பண்ணி போடு.
அடுத்தது எங்களுடைய மத்தியில் பல கூட்டு அல்லது கூட்டு அணிகள் உருவாகின்றன. அது அவர்களுடைய உரிமையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்வதெல்லாமே தமிழரசு கட்சியை இலக்கு நோக்கி ஒரு பாரம்பரியமாக தமிழர்களுடைய விடுதலை வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், அழித்து விட வேண்டும் அல்லது ஒதுக்கிவிட வேண்டும் என்ற எண்ணப்பாடோடு தான் செயல்படுகிறார்கள் என்பதை எங்களுடைய மக்களுக்கு மிக வருத்தத்தோடு தெரிவிக்க விரும்புகின்றேன். நீங்கள் எங்களுடைய சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் பலமாக நாங்கள் இன்றும் வடக்கு கிழக்கில் நிற்கிறோம் என்றால் தமிழரசு கட்சி மட்டும்தான் நிற்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இவர்களுடைய கருத்துக்கள் அவர்களுடைய வரலாறு இப்பொழுது தெரியும் தானே. அவர்களுடைய எந்த நிறுவனத்தையோ அமைப்பையோ கட்சியோ நான் குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் எங்களை நோக்கி தமிழரசு கட்சியை மட்டும் தாக்குகிற இலக்கை பார்த்து இவருடைய காழ்ப்புணர்ச்சியை மக்கள் புரிந்து கொண்டு தமிழரசு கட்சிக்கான ஆதரவை இந்த தேர்தலில் வழங்க வேண்டும். ஒரு பலமான நிலையிலே உள்ளூராட்சியை பொறுத்தவரையிலே என்னை உட்பட என்ன கூடுதலான உள்ளூராட்சியிலே அனுபவம் உள்ளவர்கள், தலைமை தாங்கியவர்கள், நிர்வகித்தவர்கள் இருக்கிறோம். ஏனைய அமைப்புகளிலே அவ்வாறு இல்லை, தலைமை தாங்கியவர்கள் இல்லை, வழிநடத்தியவர்கள் இல்லை. அரசியல் ரீதியாக மேடையிலே பேசினவர்கள் இருக்கிறார்கள், கட்சி ரீதியாக பேசியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நிர்வாக அனுபவம் கொண்டவர்கள் இல்லை என்பதையும் எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையை சிந்தித்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நான் நினைக்கிறேன், அடிக்கடி நான் மக்களுக்கான தெளிவுறுத்தல்களை வழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழரசு கட்சி ஒரு தனித்து விடப்பட வேண்டும் என்ற, தனித்து தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற எங்களுடைய சில அரசியல், உள்ளூர் அரசியல், தமிழ் அரசியல் கட்சிகள் செயல்படுவது வருத்தத்துக்குரியது. அதை மக்கள் உணர்ந்து கொண்டு முழுமையான ஆதரவை தெரிவித்து தமிழ் மக்களுடைய தனித்துவத்தை நாங்கள் விரும்புகிறோம், அதற்காகவே நிற்கிறோம், அதற்கான ஒரு வாக்களிக்கிறோம் என்பதை இந்த தேர்தல் மூலம் தமிழரசு கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று இந்த குறைபாடுகளிலிருந்து நிமிர்ந்து நிற்கிறது என்றால் தமிழரசு கட்சியால் தான் நிற்க முடியும் என்பதை சொல்லி தமிழ் மக்களுக்கு மேலும் சில ஒவ்வொரு விடயங்கள் வருகின்ற பொழுது தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆனால் மீண்டும் இந்த ஏகாதிபத்தியம், சிங்கள ஏகாதிபத்தியம் இப்பொழுது எங்களை ஒரு அடிமைத்தனமாக ஒரு கீழ்நிலையில் வைத்துத்தானே வந்து எல்லாரும் அரசியல் செய்கிறார்கள், மேடை போடுகிறார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளூராட்சி உள்ளூருக்கானது என்பதை தயவு செய்து மனதில் கொண்டு எங்களுடைய மக்கள் மீண்டும் சிந்தித்து, நாங்கள் இதுவரையில் எத்தனையோ ஆயிரம் உயிர்களை சுதந்திரத்துக்காகவும் இன விடுதலைக்காகவும் இனத்துவ அடையாளத்தை பாதுகாப்பதற்காகவும் தியாகம் செய்திருக்கிறோம். அந்த தியாகங்கள் வீண் போகக்கூடாதென்றால், தமிழ் தேசியத்தோடு நிற்பதென்றால் எங்களுடைய தமிழரசு கட்சி தான் அதை தாங்கி நிற்கும் என்ற அந்த நிலையிலே எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க நான் விரும்புகின்றேன்.
இன்னொரு முக்கிய விடயத்தை எங்களுடைய மக்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இங்கே வருகிற ஒவ்வொரு அமைச்சரும் ஏதாவது ஒரு திட்டங்களை சொல்வதாக சொல்கிறார்கள். இது எல்லாமே ஏற்கனவே இருந்த திட்டங்கள் தான், புதிதாக ஒன்றும் இவர்கள் செய்யவில்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திட்டங்களை சொல்கிறார்கள். இது ஏற்கனவே இந்த இப்போ காரணம் குடிதண்ணீர் பிரச்சனை இல்லையென்றா இப்போ இருந்தது, இவ்வளவு காலம் இருந்து அதற்கான திட்டங்கள் அதற்கான முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கொண்டு தானே வந்திருக்கிறோம். விளையாட்டுத்துறை என்றால் ஏற்கனவே விளையாட்டு மைதானம் எங்கே அமைப்பது என்ற பரிசீலனைகள் மத்திய மாவட்ட குழுக்களிலே பரிசீலிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. எல்லாவற்றையுமே இதை புதிதாக செய்வதாக மக்களுக்கு படம் காட்ட விரும்புகிறார். இப்போ உதாரணத்துக்கு பலாலி வீதி துரத்தல் நல்ல விஷயம். ஆனால் ஏன்னா இன்னும் ஒரு மட்டுப்பாட்டுக்குள்ளே துறப்பான், தேர்தல் காலத்தில் ஏன் செய்வான்? முன்னுக்கும் செய்திருக்கலாம் தானே. இப்போ கடந்த 15 வருடங்களாக ஏதாவது வன்முறைகள் எதிர்ப்புகள் இந்த மண்ணிலே நடந்திருக்கின்றனவா? இல்லையே. அப்போ நடந்துதான் போகணும். காலமாலை நேரங்கள் கட்டுப்பாடு இது தேவையற்றது தானே. ஆகவே இதெல்லாம் அரசியல் ரீதியாக எங்களுடைய மக்களை ஏமாற்றி ஒரு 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 அறிவில்லாதவர்களாக ஏமாற்றப்படக்கூடியவர்கள் என்ற எண்ணத்திலே தான் இவ்வாறு நடக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.